ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சாம்பார் வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் வெண்டைக்காயை நல்லா அழகாக சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போது வெறும் கடாயில் முதல்ல வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வெண்டைக்காயில் இருக்க பிசு பிசுப்பு தன்மைலாம் போகணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பவுலில் அதை போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சோண்டு வடாகமும் சேர்த்துக்கோங்க. இந்த வடகம் புளிக்குழம்புக்கு நல்லா வாசனையை தூக்கி கொடுக்கும். அப்புறம் தக்காளி அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா வெண்டைக்காய் ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு நல்லா கொதித்து வரணுங்க. கொதித்து வரும்போது புளியை கரைச்சி வச்சுருக்கேன் பார்த்திங்களா, அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதெல்லாமே கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதித்து வரணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சைட்லெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா 2 மினிட்ஸ் கொதிச்சா போதுங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். Thank you.